சிங்கீதம் சீனிவாஸ் ராவ் இயக்கத்தில் கமலஹாசன் 4 வேடங்களில் நடித்து 1990ல் வெளிவந்த திரைப்படம் தான் மைக்கேல் மதன காமராஜன். ஒரு பணக்காரருக்கு ஒரு பெண் மூலம் 4 குழந்தைகள் பிறக்கும். அவரின் சொத்தை அபகரிப்பதற்காக அவரின் தம்பி அவரின் காரை கீழே தள்ளி விபத்தை ஏற்படுத்தி அவர் இறந்துவிட்டார் என காட்டிக்கொண்டு சொத்துகளுக்கு அதிபதி ஆகிடுவார். 4 குழந்தைகளும் ஒவ்வொரு இடத்துல வளருவாங்க. மதன் அப்பாவின் வியாபாரத்தை பார்க்க மைக்கேல் பணம் வாங்கி கொண்டு கொலை செய்யும் கூலிப்படையாக இருப்பார். காமு ஒரு ஐயர் வீட்டில் வளர்வார். ராஜு தீயணைப்பு நிலையத்தில் வேலை செய்வார். ரூபினி, ஊர்வசி, குஷ்பு ஆகியோர் ஜோடிகளாக நடித்திருப்பாங்க. ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் தோற்றம், உடல் மொழி மற்றும் குரலில் கூட வித்தியாசம் காட்டி நடித்திருப்பார் கமல். இளையராஜாவின் இசையில சுந்தரி நானும் சுந்தரி நீயும் மற்றும் பேர் வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லிவாசம் போன்ற பாடல்கள் சூப்பர் ஹிட் அடிச்சிச்சு. இப்போது வரைக்கும் இந்த படத்தை கமலும் சிங்கீதம் சீனிவாச ராவும் எப்படி எடுத்தார்கள் என்பது போல பல இயக்குநர்களுக்கு ஆச்சரியம்தான். ஏனெனில் கிராபிக்ஸ் பெரிதாக இல்லாத காலத்திலும் எல்லா கமலும் ஒரே இடத்துல இருப்பது போல காட்சிகளை எடுத்து அசத்திருப்பாங்க. இந்த நிலையில ஒரு பாகிஸ்தான் மொழி படத்திலிருந்து உரிமை வாங்கியே இந்த படத்தை உருவாக்கினார்கள் என்பது பலருக்கும் தெரியாது. ஒன்றாக பிறந்த 4 பேர் பிரிந்து போய் எப்படி சேர்ந்தார்கள் என்பதுதான் அந்த படத்தின் கான்செப்ட். அதை மட்டும் வைத்துக்கொண்டு காமெடி கலந்த சுவாரஸ்யமான திரைக்கதை அமைத்து இப்போது வர ஒரு கல்ட்டு கிளாசிக்காக படத்தை எடுத்திருப்பாங்க. அந்த பாகிஸ்தான் மொழி படத்தின் கதையை மாற்றி காமெடி காட்சிகளை வச்சு கிரேசி மோகனை வைத்து காமெடி வசனங்களை எழுதி இப்போது வர பலராலும் ரசிக்கும்படி இந்த படத்தை உருவாக்குனாங்க. பாகிஸ்தான் மொழியில இந்த படத்தின் கதையை எழுதி இயக்கியது காதர் காஷ்மீர் என்பதுதான். மைக்கேல் மதன காமராஜ் பட டைட்டிலை கவனிச்சா மூலக்கதை காதர் காஷ்மீரி என்றே போடப்பட்டிருக்கும். இதில் முக்கிய விஷயம் என்னவென்றால் மைக்கேல் மதன காமராஜன் படத்திற்கு கதையை கொடுத்ததற்காக தனக்கு 11 லட்சம் பணத்தை கமல் தரவில்லை என 2013ஆம் ஆண்டு வழக்கும் தொடர்ந்தார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.